வணக்கம். ருசி கூட்டும் ரகசியம். வெங்காய பஜ்ஜி செய்யும்போது வெங்காயத்தை சிறிதளவு வதக்கி பஜ்ஜி செய்தால் வட்டம் பிரிந்து வராமல் இருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா வீட்டில் செய்யும்போது இஞ்சி வெங்காய விழுதை நன்றாக வதக்கிய பிறகே மற்ற பொருட்களை வதக்க வேண்டும். கூடுதல் சுவைக்கு முந்திரி, கசகசா, ஒரு டீஸ்பூன் தேங்காய் விழுதை சேர்த்து அரைத்தால் சுவையாக இருக்கும். ஆப்பத்திற்கு மாவு அரைக்கும்போது தேங்காய் துருவலுடன் தேங்காய் தண்ணீரையும் சேர்த்து அரைத்தால் அருமையான ஆப்பம் தயார். குருமா, கிரேவி, நூடுல்ஸ் போன்றவற்றிற்கு தக்காளி சேர்ப்பதற்கு பதில் தக்காளி கெச்சப் சேர்த்து சமைத்து பாருங்கள். நிறமும் சுவையும் சூப்பராக இருக்கும். வாடிப்போன காய்கறிகளை வினிகர் கலந்த தண்ணீரிலோ அல்லது உப்பு தண்ணீரிலோ பத்து நிமிடம் போட்டு வைத்த பிறகு எடுத்து சுத்தம் செய்து பயன்படுத்தினால் புதியது போல இருக்கும். தேங்காய் தண்ணீரை ரசத்தில் சேர்த்தால் இளநீர் ரசம் போல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். கருவேப்பிலை துவையல் செய்யும்போது சுக்கை உப்பு தடவி வாணலியில் அல்லது தவாவில் போட்டால் அது உப்பிக்கொண்டு வறுபடும். இதை கருவேப்பிலை துவையலுடன் சேர்த்து அரைத்தால் ருசியாக இருக்கும். அடை கரகரப்பாக இருக்க துவரம் பருப்பை அதிகம் சேர்க்கலாம். அடை சற்று மெதுமெதுவாக இருக்க உளுந்தம் பருப்பை அதிக அளவு சேர்க்க வேண்டும். புளிப்பில்லாத மாங்காய்களை தோல் சீவி வேக வைத்து சர்க்கரை பாகுடன் அடுப்பில் வைத்து கிளறி ஜாமாக செய்து சாப்பிடலாம். சுவை சூப்பராக இருக்கும். தோல் சீவி துண்டுகளாக்கிய முலாம்பழத்துடன் பொடி செய்த வெல்லம், கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு விட்டு மிக்சியில் போட்டு அரைத்தால் திடீர் விருந்தினர் வருகைக்கு உடனடியாக செய்யக்கூடிய ஸ்மூத்தி தயார். தேவை என்றால் ஐஸ் சேர்த்து கொள்ளலாம். வாழைத்தண்டை மிக்சியில் போட்டு ஜூஸாக்கி அடுப்பில் வைத்து கொதிக்க விட்டு பிறகு ஆற விடுங்கள். ஆறிய ஜூஸில் மோரும் கொஞ்சம் உப்பும் கலந்து குடித்தால் உடலுக்கு குளிர்ச்சி தரும். ஐஸ்கிரீம் தயாரிக்கும் முன் அந்த கலவையுடன் திரவ நிலையில் குளுக்கோஸ் சிறிது சேர்த்தால் ஐஸ்கிரீம் மிருதுவாகவும் சுவையாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் செய்யும்போது அதில் சிறிது சோம்பை தூளாக்கி தூவினால் உருளைக்கிழங்கு வறுவல் கமகம வாசனையுடன் சுவையாக இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.